வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்களே வணக்கம். இந்த பப்ளிஷ் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் பெர்க்ஸ் எல்லாம் இருக்கும், ஸ்பெஷலாக பார்த்துங்க. நன்றி. இப்போது இந்த நேற்று கும்பகோணம், நேற்றுலேருந்து பாபநாசம் கும்பகோணம் தஞ்சாவூர் பக்கம் பாத யாத்திரை போனார். அதில் வெளுத்து வாங்கிட்டார். என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த உதயநிதி வந்து சர்ச்சை பேச்சு, இதுக்கு முன்னாடி கோமுத்ரான்னு இந்த செந்தில்குமார் தருமபுரி எம்பி சனாதனத்தை பேசி தான் 3 மாநிலத்துலேயும் போச்சு. இப்போ இந்தி கூட்டணி எங்கேயுமே இல்லை, அதே ஒளிஞ்சிரும் போல் தெரியுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது, எல்லாம் அமலாக்கத்துறையில் இருக்குது. ஒரு ஒன்று ஸ்டேட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கோம். மம்தா பானர்ஜிலேருந்து கெஜ்ரிவால்லேருந்து எல்லாம் உள்ளே போக முடியும். அந்த துணை முதல்வர் அகிலேஷ்க்கும் இருக்குது யூபியில். இந்த லாலு பிரசாத் பையன் தேஜஸ்வி துணை முதல்வர், அமலாக்கத்துறை எல்லாம் அப்பிரால கைது நடவடிக்கை, அது விவரம் எல்லாம் இருக்குது. அது ஒரு பக்கம். இங்கே கேட்கவே வேண்டாம், தமிழகத்தில் வருஷ கட்டி ரெடியாக இருக்காங்க. எம்பி, எம்எல்ஏ, மந்திரியா இன்னும் 6 மந்திரியாக ரெடியாக இருக்குது. இதைத்தான் அண்ணாமலை குறிப்பிட்டிருந்தார். நேற்று 3 மந்திரி சொல்லியிருந்தார் அண்ணாமலை, KKSR உட்பட. இப்படி இருக்கும்போது இந்த இந்தி கூட்டணி வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி முனைப்பு காட்டினார் ஸ்டாலின். அதுக்கு முன்னாடி நிதிஷ்குமார் பண்ணார். அப்புறம் அவருக்கு இல்லை கார்கேன்னு சொல்லும் போது அவர் மொழிபெயர்ப்புன்னு சொல்லி இந்த டிஆர் பாலுக்கும் ஸ்டாலினுக்கு ஆப்படித்து அமுச்சு விட்டார், இந்தி கற்றுட்டு வாங்க. இவர் இப்போ இப்போ 3 மாநிலம் முடிஞ்சு வந்தனையும் இப்போ பழனிசாமி எப்பட்றா இது வெளியில் வந்துட்டோமே, எப்படியா சேர்றமே ஏடிஎம்கேயோட அப்படின்ட்டு. இனி ஏடிஎம்கே சேர்றதா அவங்க சீட்டு கம்மியாக இருந்துடும். இது வரைக்கும் இருக்கும்போது அப்படி இப்படின்னாங்க. வேறு வழியில் 15% தான் வருது, 2 எம்பி வருது, அதுவும் வரல அப்படின்னு ஏடிஎம்கே ஆகும்போது கடைசி நேரத்தில் வந்தால் அதுக்கு என்னவோ அதான் மரியாதை கிடைக்கும் ஏடிஎம்கேக்கு. சரி, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த திமுக ஏடிஎம்கே உடஞ்சது சுக்குநூறு. திமுக பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ஏற்கனவே உள்ள பெரும் பலவித குழப்பம் போயிட்டுருக்கு உள்ளுக்குள்ளே. ஊழல் வேறு, வாரிசு அரசியல் வேறு, குடும்ப அரசியல் எல்லாம். அப்போ இது பார்த்தீங்கன்னா இந்தி கூட்டணி முனைவு காட்டி வராத சனாதனத்தை பேசி நீ உதயநிதி பேசினி நீ ஒன்றும் வர வேண்டாம் மத்திய பேசல, ஏற்கனவே தோற்று போச்சு. அவருக்கு பயம் அன்றைக்கி அந்த கமல்நாத்துக்கு அந்த கூட்டமே நடத்தலை. ஸோ இப்படிப்பட்ட இடத்துல இப்போ இந்த குறி வச்சுட்டாங்க அமித்ஷா மோடி இங்கே. அப்போ இதுக்கடையில் இவர் வாய் பேசுகிறாரு, அப்பா வீட்டு பணமாக அதெல்லாம் சொன்னோன்னே அதுக்கு பதிலடி கொடுத்தாங்க நிர்மலா சீதாராமன். ஆனால் இவங்க என்னடான்னா இவங்க ஸ்டிக்கர் ஓட்டுவாங்களேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை 5500 நாங்கள் தான் கொடுக்குறோம் சென்னைக்குன்னு. இப்போ தென் மாவட்டங்களுக்கு அதுக்கு தான் நிர்மலா சீதாராமன் வரப்போகிறான். உடனே அதுக்கு சொல்கிறான், நீங்கள் பேரிடர் இல்லை நீங்கள் ஏன் வந்து பார்க்க, நீ இப்படி ஒரு பேச்சு பேசுகிற அப்படி உதயநிதி. ஆச்சா, நடிகையினால தான் அமைச்சர் ஆனன்றாங்க, நடிகை படத்துக்கு போகிறா அப்படின்றாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. ஆச்சா, குடி ஒன்றும் ஒரு சுய புத்தி கிடையாது, ஒன்றும் கிடையாது, மக்கள் விரோதம், பூரா திருட்டு பசங்கன்றானுங்க அவ்வளோவையும் திராவிடத்தை. இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. அப்படியே அடிக்கிறானுங்க பத்திரிகையாளர், திருட்டு பசங்க அவன் இவன் அதாவது மக்கள் செஞ்சால் மரியாதை இருக்கும், இல்லைன்னா எங்கே போய் மரியாதை இருக்கும் இவனுங்களுக்கெல்லாம். ஓட்டை பிட் பாக்கெட் அடிச்சுட்டு 1000 ரூபா இவங்களுக்கு தான் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அதனால மரியாதை குறையுது பூரா. இப்போது ஒரு பக்கம் பாத யாத்திரை போய் முடிச்சுட்டு அந்த மக்கள் சொல்கிற கருத்தை கேட்டிங்கன்னா அவ்வளோதான் இருக்குது. அது வயசானவங்க வராங்க, இளைஞர்கள் வராங்க, இன்னும் பிற எல்லாம் வராங்க. அதைத்தானே சொல்கிறாரு, குழந்தை கூடி தெரியும் 400 சீட்டு மோடி வருவார். 400 இல்லைன்னா அதே தான் 300 ப்ளஸ் தான், 350 கூட்டாளியோட அதே என்ன போதும். அந்த மாதிரி இருக்குது இப்போ காலம். அந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, சி நியூஸு சி ஓட்டர் கொடுத்ததெல்லாம். ஸோ இதில் வந்து இவங்களுக்கு பயம் வந்துட்டால் இவங்கெல்லாம் முடிஞ்சு போயிடும். அதெல்லாம் வரக்கூடாது, யார் வரக்கூடாது தெரியுமான்லாம் சொன்னால் அப்படி. இப்போ 10.75 லட்சம் கோடி 9 ஆண்டில் கொடுத்துருக்குன்றது அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு. மற்ற இடத்தெல்லாம் ஓட பிஜேபி ஆள்ற மாநிலத்தோட இங்கே ஜாஸ்தி கொடுத்துருக்கு. என்ன கொடுத்தா இடத்தாலும் குத்தம் சொல்கிறதா இருக்குது. ஆனால் இங்கே மறைக்கிறது, யார் யார் சொல்லி தப்பிச்சுக்கிறது, இங்கே ஒன்றும் பண்ணாத இந்த விடியா திமுக, திருட்டு திமுக அரசு அப்படின்ட்டு சொல்கிறாரு. இப்போ திருச்சி சர்வதேச விமான நிலையம், இப்போ இருக்கிற திருச்சி விமான நிலையத்தோட 3 மடங்கு 4 மடங்கு கட்டின விமான நிலையத்தை ஜனவரி 2 திறக்கிறார் மோடி. வடமாநிலத்தோட சர்ச்சைக்கு பேசுகிற அவங்க ஏன் பேசுகிறாங்கன்னா, இவங்கெல்லாம் ஒரு குரூப்பு. இப்போ சீனியரை ஏற்கனவே சொல்லியிருந்தோம், சீனியரை எடுத்துட்டு ஜூனியரை போட்டுக்கூடிய எம்எல்ஏவை அப்படியே ஸ்டாலின்கிட்ட கேட்டால் அப்படியே பண்ண அப்படின்னா இவங்கெல்லாம் குரூப்பாக கனிமொழி ஃபேக்ட்ரியில் உருவாயிடுவாங்க. ஏற்கனவே இருக்கும், வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு வந்து எல்லாம் ஒரு அதிருப்தி, இன்னும் அதிருப்தி ஏற்படும். ஏற்கனவே உள்ளே போகிறவங்களை காப்பாற்றலைன்னா எப்படி போய் காப்பாற்றுறது? இவருக்கு தான் தான் முதல்வராகவே நேரம் இருக்கா, இல்லை உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியல, சூப்பர் ஆட்சி நடக்குது, அது மட்டும் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அப்போது இந்த மாதிரி அவங்களுக்கு இந்த மாதிரி பழைய வீடியோ வைரலானதையும் தயாநிதி மாதிரி ஆட்கள்லாம் ரொம்ப சந்தோஷம். இல்லை சில பேருக்கு உள்ளுக்குள்ளேயே ஸ்டாலின் சிஎம்மாக இருக்கிறதே பிடிக்கல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி கனிமொழி ஃபேக்ட்ரி, தயாநிதி, இன்னும் ராஜா, ஆர் ராஜா, இவங்கெல்லாம் குரூப்பு, டிஆர் பாலு, குறிப்பாக இவங்கெல்லாம் பிஜேபி ஆட்கள் மேலே உள்ள மினிஸ்டர்ஸ்லாம் பார்த்துட்ருப்பாங்க, எஸ்பெஷலி டிஆர் பாலு, கனிமொழிலாம். ஸோ இந்திய கூட்டணியில் முரண்பாடுகளுக்கு மக்கள் தெரியப்படுத்த யாரோ வீடியோ வெளியிட்டு சர்ச்சைன்றாரு அண்ணாமலை சொல்லிட்டாரு. 50 ஆண்டுகளாக ரெண்டாவது இடத்துல இருந்து வந்த வளர்ச்சி மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு, ஊப்பி கூடி வந்தாச்சு. இப்போது ஊழல் காரணமாக தான் பல துறைகளில் சிறந்து விளங்கும் தமிழகத்தை வளர்ச்சிக்கு பின் எடுக்குது அப்படிங்கிறாரு. வளர்ச்சி பின்தங்கிய நிலையில் மழை வெள்ளம் காரணம் கேட்கவே வேண்டாம் ஆகிப்போச்சு. ஸோ இதை சரி செய்ய தமிழக அரசு கவனம் செலுத்த, இதை சரி செய்யாவிட்டால் அடுத்த வெள்ளத்தை எதிர்கொள்ள முடியாது அப்படி. அப்புறம் கோபேக் மோடி ஏதோ அந்த டிஆர்பி ராஜா ட்ரெண்டு பண்ண அப்படி எங்கே சொன்னாலும், அப்போது நாங்களும் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் எங்கே போனாலும் தமிழகத்தில் கோபேக் ஸ்டாலின் சொல்ல முடியும், சொல்ல முடியாமன்னு இல்லை. அவங்க தான் ஏதோ அறிவில்லாமல் பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து நம்ம முதல்வர், அதாவது ஸ்டாலின்காக இல்லை, முதல்வன்ற அந்த சேருக்காக பொறுப்புக்கு மரியாதை கொடுக்கணும். எங்கள் முதல்வரை எங்கள் மாநிலத்தை அசிங்கப்படுத்த விரும்பவில்லை, திமுக எங்களுக்கு அரசியல் பாடம் எடுக்க வேண்டாம்ன்ற ஒரு அர்த்தம் போட்டார். அது போதாதா? இப்போ அவர் பிடிக்குதா பிடிக்கல, அவர் பிரதம மந்திரி தானே, இப்போ பிடிக்குதா பிடிக்கல ஸ்டாலின் தான் இருந்தாங்கன்னு விதி மக்களுக்கு. அப்போது அது வந்து அவர் செய்கிறார், உங்களுக்கு பிடிக்காத பிடிக்கல அதை பற்றி என்ன இருக்குது? அப்போ நீ வந்து அதை எதுக்கு நீ கோபேக் மோடி அதுங்கிற கருப்பு பலூன் விட்ற, கவர்னர் விட்ற.
நீ பெரிய இந்தியாவே ஆள்றீங்க, கூட தமிழகத்தை மட்டும்தானே, எல்லா மாநிலத்திலும் முதல்வர் இருக்கான் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இது குறித்து வக்கீல், சீனியர் வக்கீல் தமிழ்மணி அவர் சொல்லியிருக்கார். சரி, அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்மணி வழக்கறிஞர், இந்த மாதிரி சும்மா மோடிக்கு எதிர்த்தா பண்ணிவிட்டு அவங்க கொடுக்குற பணமெல்லாம், இப்போ பணம்லாம் கொடுக்குறாங்க, ஆனால் அவங்களுக்கு எதிராக ஒரு பிம்பம் கட்டமைக்கிறது, இந்த மாதிரி வேண்டாம் பண்ணுறது, இவங்க ஒன்றும் செய்யலை, செய்கிற வேலையும் கெடுக்கிறது, அது ஸ்டிக்கர் ஒட்டுறது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது இன்னும் 6 அமைச்சர்லாம் உள்ளே போகும்போது ஏற்கனவே 3 மாநிலம் வந்தாச்சு, அடுத்து தமிழகம் தான் குறி. அப்போ அமித்ஷா மோடி என்ன செய்வாங்க? இங்கே இது வரைக்கும் எந்த ஆட்சியும் கலைச்சதில்லை மோடி. அவங்க வந்து ஒரு 100 தடவை கலைச்சிருக்காங்க மாநிலங்கள். அதான் மாநிலங்கள் லோக்சபா மாறி மாறி வர்றது. போன ஆண்டு 5 நடந்தால் இப்போ ஒரு 5 மாநிலம் நடக்குதில்ல. இதுக்கெல்லாம் காரணம் காங்கிரஸ் தான். இந்த எல்லாமே ஒரே செட்டாக தான் தேர்தல் நடந்துட்டு இருந்தது. இனி அதுக்கான நேரம் எப்படி வரும், எப்படி பார்த்துட்ருக்காரு முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த். அது எல்லாத்தையும் எப்படி கொண்டு முடியுமா தெரில. இப்போ இவர் கலைச்சதில்லை. ஆனால் இவங்க பண்ணுற கூத்துக்கு இந்த பாம்பு பிளாஸ்ட் ஆச்சு, இந்த மாதிரி பார்டர் ஸ்டேட் இல்லையா, இந்த மாதிரி மக்களுக்கு ஒன்றும் செய்யாமல் விரோதம் பண்ணி இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது அது கூட அண்ணாமலை கூப்பிட்டு இருந்தார். நீங்கள் எதுக்கு நாங்கள் பணம் வாங்கி கொடுக்கறதுக்கு, அதுக்கு நாங்களே ஆட்சியிலேருந்து பணத்தை கொடுத்துருவோமே அப்படின்னு பிஜேபி அண்ணாமலை வந்து விளையாட்டாக சொல்லியிருந்தார். அப்போ இப்படி பேசிட்டு 3 மாதம் தான் சொல்லி ஒரு சமிக்கை சொல்லியிருந்தார் அண்ணாமலை. அதுவும் வக்கீல் தமிழ்மணி அவர் சொன்னதும் பார்த்தா என்ன சொல்கிறாருன்னா, இது வரைக்கும் கலைச்சதில்லை. கலைக்குன்னா பொம்மை கேஸு, கர்நாடகா பொம்மை கேஸுக்கு அப்புறம் அது மாதிரி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் சுப்ரீம் கோர்ட் இன்வால்வ் ஆகி அது மாதிரி கலைக்க முடியாதுன்னு வேணால் சட்டம் லோக்சபா ராஜ்யசபாவில் பாஸ் பண்ணணும். அதுக்கு டைம் இருக்குது, கலைச்சாலும் பாஸ் பண்ணி கொடுக்கணும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு, அதுக்கு ரீசன் கொடுக்கணும். அப்போ இந்த மாதிரி இன்னும் 6 மந்திரி உள்ளே போயிட்டாங்கனாக்க இதை வச்சே, ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த அமலாக்கத்துறையில் ஒரு திவாரி ஒருத்தர் வந்து லஞ்சம் வாங்கினார், ஒரு டீன், எம்பிபிஎஸ் இந்த கல்லூரியோட அரசு கல்லூரி டீன். அப்போ டீனு யோக்கியமாக இவர். அப்போ இது போய் துரைமுருகனோட ஃபைலெல்லாம் போய் எடுத்து எல்லாம் பண்ணியிருக்காங்க 35 பேர். அந்த 35 பேர் மேலேயும் கேஸ் போடுவாங்க, அந்த ஃபைலும் கேட்குறாங்க அமலாக்கத்துறை. அதுக்காகவே இந்த மந்திரியெல்லாம் ஒரு வழி பண்ணிடுவாங்க. நீ அந்த ஃபைல் வந்தாகணும் அவன் கைக்கு. இவன் கேவிட் மனு போடுறான் டிஎம்கால. ஏன்னா நீ இந்த ஒரு சின்ன மாநிலத்தில் இருந்துட்டு பவர் சென்ட்ரல் பவர் தெரியாமல் விளையாடுனா கர்நாடகா விளையாட மாட்டார். ஸோ ஒன்றும் பண்ண மாட்டாங்க. 356 யூஸ் பண்ணிவிட்டு லோக்சபா ராஜ்யசபா நீட்டாக பாஸ் பண்ணிவிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கொடுத்துருவாங்க. அது டைம் இருக்கும் கலைச்சிட்டு கொடுக்கறதுக்கு. முடிஞ்சு போச்சா? அதை இப்போ பண்ணாலும் பண்ண சான்ஸ் இருக்குன்றார். அப்போ ஒரு பக்கம் விரோதம் மாதிரி பேசுகிறது, சனாதனத்தை பேசுகிறது, ஒரு பக்கம் மோடி போய் பார்க்குறது. இந்தி கூட்டணிக்கு போயிட்டு இங்கெல்லாம் மக்கள் அலுவலப்பட்டு தண்ணியில் மிதந்து இறந்து போகும்போதெல்லாம் அங்கே போய் கூட்டணி பேசிட்டு பேருக்கு ஒப்புக்கு சப்பானியாக போய் மோடியை பார்க்குறது. அவருக்கும் தெரியும், எத்தனை பார்த்துருப்பார் ஜனசங்கத்துலேருந்து கீழேருந்து வந்தவர். 15 வருஷம் ஜனசங்கம், 15 வருஷம் சீஃப் மினிஸ்டர், இப்போ இன்னும் இருந்தாச்சுன்னா பிரதம மந்திரி, என்னென்ன பார்த்துருக்காரு நமக்கு தெரியாதா யார் எப்படின்னு.
ஸோ இவங்க இந்த வேலையெல்லாம் சித்து வேலையெல்லாம் ஆகாது. அப்போது இங்கே ஒன்றும் செய்யலை, எல்லாம் ரிப்போர்ட்டு கொண்டு போய் கொடுத்து அப்படி இப்போ போனப்போ அண்ணாமலை எல்லாரையும் பார்த்து நட்டாலேருந்து அமித்ஷாலேருந்து அப்போது இவர் சொன்னதுக்கும் அதுக்கும் கனெக்ட் பண்ணி பார்த்தா இனிமேல் விட்டு வச்சா 10 பைசா மக்களுக்கு பிரச்சனை இருக்காது, இன்னும் கொள்ளையடிச்சிட்டு போன 30,000 கோடி என்ன லட்சம் கோடி 2 லட்சம் கோடின்னு அப்படின்ட்டு அதை கையில் தூக்கி பேசாமல் கலைச்சிட்டு லோக்சபா ரெசர்வ் பண்ணிட்டு சுப்ரீம் கோர்ட்டை தூக்கி கொடுத்தா முடிஞ்சுது. அதான் நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. அப்படி பண்ண களம் வந்து ஒருவேளை அதுதான் இப்படி இப்படி சொல்லிட்டு இருந்தா அப்படி. ஸோ 2 தேர்தல் வருதா ஒரு தேர்தல் வருதான்னு சொல்லிட்டு இருந்தா அப்படி. ஆமாம், அந்த மாதிரி பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து இது ஒரு ஈஸியான வழி. ஊழலுக்காக கலைச்சிட்டா ஒரு பக்கம் வளர்மதி பன்னீர்செல்வம் குரூப் தனியாக ரெடியாக இருக்குது ஏடிஎம்கேல. அது இவர் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் ஜனவரி 2 வந்து எடுத்துருவார். மோடி வேறு அதே ஜனவரி 2 தான் பெரிய விமான நிலையத்தை திருச்சியில் திறக்க வராரு. அதுலேருந்து பெரிய புரிதல் ஒரு டெக்டானிக் ஷிஃப்ட் ஏற்படும் பாருங்கள், ஜங்க் அது ஏற்படும். அதுலேருந்து பல நன்மை பெறும். இப்போ அதுக்கப்புறமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கனிமொழி சீனியர் ஃபேக்டர் அது இதெல்லாம் தனியாக உடஞ்சி போகும். அதுக்கடையில் உதயநிதிக்கு வேறு ஏற்கனவே சொல்லி குறிப்பிட்டிருந்தோம், அந்த சனாதனத்தை பேசினது வேறு கேஸ் போட்டுறாங்க. அதில் என்ன வருது, பதவி இழக்க போகிற அப்படி அது தனி. ஸ்டாலின் மேலேயும் மார்ச் வாக்கில் கேஸ் வரும். எல்லாம் வந்து ஒரு கொலாப்ஸ் ஆகும் பாருங்கள். அதுலேருந்து ஒரு தேசிய கட்சிக்கான இது வரும், பார்ப்போம். ஸோ 356க்கு சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாரு சீனியர் வக்கீல். பொறுத்து பார்ப்போம். நன்றி. ஜெய்.